70 வயசு.
70 வயசு. அம்மா பேருங்க?
லட்சுமி.
லட்சுமி அம்மா 70 வயசு. கால் மூட்டு தேய்மானம். அம்மா வந்து ஒரு வாக்கர் மாதிரி போட்டு நடக்கணும். நல்லாவே தேஞ்சு போச்சு அம்மாவுக்கு. வயதில் நல்லா உழைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கால் மூட்டு தேய்மானம் வயதாகி போச்சு. அம்மாவுக்கு மூலிகை தேவை சூரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டு மூட்டுகளுமே தேய்மானம். வயது 75 இருக்கும். அம்மா 70 சொல்கிறாங்க. லட்சுமி அம்மா எங்கே ஈரோட்டில் எங்கேருந்து வரீங்க?
மைசூர். மைசூர்லேருந்து வரோம்.
மைசூரில் எங்கே?
மைசூர்.
ಕೊಳ್ಳೇಗಾಲಮ್ಮ.
மைசூர்.
ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ದ?
ಕನ್ನಡ.
ಕನ್ನಡ ಬರಾದ ನಿಮಗೆ?
ಬರ್ತದೆ.
ಬರ್ತದ ಬರ್ತದ. ಅಮ್ಮ ಬಂದು ಎಮ್ಕು ನೋವು ಬಂದವರೆ, ಎರಡು ಕಾಲಿನ ನೋವಿದೆ. ಇವರಿಗೆ ಸೊಪ್ಪು ಮದ್ದು ಕೊಟ್ಟು ಎಣ್ಣೆ ಕೊಟ್ಟು ರೆಡಿ ಮಾಡಿದ್ದು ಬಂದವರೆ. ಎರಡು ಕಾಲಿನ ತುಂಬ ನೋವಾಗಿದೆ ಅಮ್ಮಾವಿಗೆ. ಎಲ್ಲಿದ್ದು ಬರ್ತೀರಿ?
ಮೈಸೂರು.
ಮೈಸೂರಲ್ಲಿ ಯಾವಡ?
ಕೊಳ್ಳೇಗಾಲ.
ಕೊಳ್ಳೇಗಾಲ ತಾನ? ಕೊಳ್ಳೇಗಾಲದಿಂದ ಬಂದವರೆ. 75 ವಯಸ್ಸು ಅಮ್ಮ. ನೋವು ಅದೇ ಮದ್ದು ಕೊಟ್ಟು ಮೂಲಿಗೆ ಮತ್ತು ಸೊಪ್ಪು ಕೊಟ್ಟು ತೈಲ ಕೊಟ್ಟು ರೆಡಿ ಮಾಡಿಸಿರ್ತೀರಿ. ಹಾಂ, ಅಮ್ಮ ಒಂದು ವಾಕಿಂಗ್ ಸ್ಟಿಕ್ ಹಾಕಬೇಕು.
நான்கு தலைமுறை கொண்ட 120 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஈரோடு பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் படி எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியசாலையில் அனைத்து வகையான கை, கால், இடுப்பு, தொடை, விரல் எலும்பு முறிவுகள் கொல்லிமலை மூலிகை கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படும். எந்த எலும்பு முறிவுக்கும் பல லட்சம் செலவாகும். நவீன அறுவை சிகிச்சை தேவையில்லை. கழுத்து தோள்பட்டை விலகல், கழுத்து வலி, தேய்மானம், சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ், முதுகு தண்டுவட குறைபாடு, இடுப்பு நரம்பு ஜவ்வு விலகல், லம்போசாக்ரல் ஸ்பாண்டிலிட்டிஸ் மற்றும் சியாட்டிகா, ஒரு கால் வலி, கால் மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ், கை கால் உடம்பு வலி, ருமாட்டிக் ஆர்த்ரிட்டிஸ், முடக்குவாதம், பக்கவாதம், கை கால் வராமல் இருத்தல் போன்றவற்றிற்கு கொல்லிமலை மூலிகை கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படும். எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியர் வெங்கட்ராமன், 9788675817 மற்றும் 8248463453, ஈரோடு பள்ளிப்பாளையம்.